குடிசன தினம் இன்றாகும். இதனை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தேசிய நிகழ்வு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் புலனறுவையில் இடம்பெற்றது.
இம்முறை வீடமைப்புக்கு முன்னுரிமை எனும் துணைப்பொருளில் குடிசன தினம் நினைவு கூறப்படுகின்றது. இந்நிகழ்வுக்கு இணைவாக சுகலாதேவி கம எனும் பெயரிலான மாதிரி கிராமத்தினை பொலன்னறுவை நூரகல பிரதேசத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று அங்குராப்பணம் செய்து வைத்தார். 24 வீடுகளை கொண்டு அமைந்துள்ள இந்த மாதிரி கிராமமானது நீர், மின்சாரம் உள்ளிட்ட சகல வசதிகளையும் கொண்டுள்ளது. பொலனறுவை மாவட்டத்தில் உள்ள சிறுநீரக நோயாளர்கள் 600 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் வீதம் வீடமைப்பு கடன் பெற்றுக் கொடுக்கும் நிகழ்வு மற்றும் சிறுநீரக நிதியத்திற்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கும் நிகழ்வும் இதன்போது இடம்பெற்றது.
මේ ආණ්ඩුවෙන් කිසි දෙයක් කරලා නැහැ, අලුත් දෙයක් කරලා නැහැ, පටන් අරගෙන නැහැ.
இந்த அரசாங்கம் எதையும் செய்யவில்லை, புதிதாக எதையும் செய்யவில்லை, எதனையும் ஆரம்பிக்கவில்லை என்று முன்னாள் தலைவர்கள் கூறுகின்றனர். அவர்கள் ஆரம்பித்து வைத்தவற்றை நாம் திறந்து வைப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். இதற்கு பதிலளிப்பதென நான் கடந்த ஒரு வருட காலமாக சிந்தித்தேன். ஆனால் அண்மையில் மீண்டும் இதை செவியுற்றதால் அதற்கு பதிலளிக்க வேண்டி ஏற்பட்டது. கடந்த அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்டு இடையில் ஸ்தம்பிக்கப்பட்ட வேலைகளை நாம் நிதியொதுக்கி அவற்றை முன்னெடுத்துள்ளோம். அது அரசாங்கத்தின் கடமை. வேலைகள் நிறைவுற்றதும் அவற்றை திறந்து வைக்கின்றோம். எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் அவ்வாறு செய்வது வழமை. எனினும் நாம் முன்னிருந்த ஆட்சியாளர்களது செயற்திட்டங்களை அவரது பெயர்ப்பலகைகளை கலற்றிவிட்டு எனது பெயர்ப்பலகைகளை மாற்றிக்கொள்ளவில்லை என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். சந்திரிகா பண்டாரநாயக்கவின் காலத்தில் சீன அரசாங்கத்தின் அன்பளிப்பாக கிடைத்த தாமரை தடாக மண்டபம் ஒரு சிறந்த உதாரணமாகும். 2004ஆம் ஆண்டில் நாம் அதற்கு அடிக்கல் நாட்டினோம். நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. சந்திரிகா குமாரதுங்கவின் பெயர் பலகையில் இருந்தது. அப்போது அரசாங்கத்தின் சகல அமைச்சர்களும் அங்கிருந்தார்கள். 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் மஹிந்த ராஜபக்ச எமது முயற்சியினால் நான் அவரை வெற்றி பெறச் செய்வதில் முன் நின்றவன். ஆட்சி பீடம் ஏறியதும் சில மாதங்களுக்கு பின் அந்த மண்டபத்தின் நிர்மாண பணிகள் ஆரம்பிப்பதற்கான அழைப்பிதழ் எமக்கு கிடைத்தது. ஏன் இவ்வாறு இடம்பெறுகிறது என நான் நினைத்தேன். ஆனால் அன்று திரைநீக்கம் செய்யப்பட்ட பெயர் பலகை அகற்றப்பட்டு புதிய பெயர் பலகை பொருத்தப்பட்ட நிகழ்வை அன்று
සම්පූර්ණයෙන්ම ඩෝසර් කරලා ඉඳන් ඒ සමරු පලක අයින් කරලා අලුතෙන් නමක් ගහලා ඒක විවෘත කරන එක තමයි අපි දැක්කේ.
හිටපු ජනාධිපතිතුමා ප්‍රමුඛ පාලකයෝ අද පැහැදිලිව කියනවා.
1985ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் ரணசிங்க பிரேமதாச ஜமைக்காவில் இடம்பெற்ற ஐக்கிய நாடுகளின் குடிசன ஆணைக்குழு கூட்டத்தொடரில் முன்வைத்த ஆலோசனைக்கமையவே உலக குடிசன தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.